திருச்சிற்றம்பலம். கண்ணதும் காய் கதிரோனும் உலகை உன்னின்று அளக்கின்றதொன்றும் அறியா விண்ணுருவாரையும் வினையுருவாரையும் எண்ணூறு முப்பதில் ஈர்ந்தொழிலாமே.
திருச்சிற்றம்பலம். எல்லாமாக இருக்கின்ற இறைவனை அறியாதவர்களாய் இளமையிலேயே செய்த வினைக்கு ஈடாக தேவரும் நரகரும் ஆயினரே என்று இறங்குகிறார் இந்த பாடலில். கண்ணொளியும் சூரியன் ஒளியும் இவ்வுலகத்தை உள்நின்று கலந்திருப்பதாகிய ஒப்பற்ற பொருளுமாக இருக்கும் இறைவனை அறிய மாட்டாதாராய் ஸ்வர்க்கம் எய்துவாரும் நரகம் எய்துவாரும் எண்ணப்படுகின்ற முப்பது ஆண்டில் அறுபட்டு அழிந்தார்கள் என்று கூறுகிறது இந்த பாடல். கண்ணது என்று திருமூலர் கூறுகின்றார். கண்ணின் கண்ணதாகிய ஒளியை பற்றித்தான் கூறுகிறார். காய் கதிரோன் என்பது ஆகு பெயராக சூரியன் ஒளியை உணர்த்திற்று. இறைவன் கண்ணொளியாய் இருந்து காணும் உபகாரமும் அருக்கன் ஒளியாயிருந்து, அதாவது சூரியனுடைய ஒளியாயிருந்து காட்டும் உபகாரமும் புரிகின்றார் என்பதுதான். உலகினை உள்நின்று அளக்கின்றதொன்று என்பது விஸ்வ அந்தர்யாமியாய் நின்று தமது அளவற்ற பெருமையில் உலகம் ஏகதேசமாக இருத்தலை அளந்து காட்டுகின்ற தலைவனே அறிகிலாராய் இருக்கின்றார்கள் என்ற வருத்தத்தை தெரிவிக்கிறார். விண்ணுருவாரையும் வினையுருவாரையும் என்பவற்றுள் ஐக்காரம் சாரியை தத்தம் வினைகட்கு ஏற்ப ஸ்வர்க்க நரகங்களை அடைபவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். கண்ணதும் என்று கூறுகிறார். கண்களை உடையவர்கள் இங்கே புலன்களை கொண்டு உலகத்தை அறிகிறவர்களை குறிக்கிறது. நாம் கண்களால் உலகத்தை பார்க்கிறோம், மற்ற புலன்களால் உணர்கிறோம். காய்கதிரோனும் என்று கூறுகிறாரே, காய்ந்த கதிர்களை உடைய சூரியன். சூரியன் ஒளியை கொடுத்து உலகத்தை வெளிச்சமாக்குகிறது. இது உலகத்தில் உள்ள புறத்தோற்றங்களை நாம் பார்ப்பதற்கு உதவுகிறது. அடுத்து உலகை உன்னின்று அளக்கின்றதொன்றும் அறியார் என்று கூறுகிறார். இந்த உலகத்தின் உள்ளே இருந்து இயக்குகின்ற உண்மையான தத்துவத்தை அவர்கள் அறிந்து கொள்வதில்லை. அதாவது வெறும் புறத்தோற்றத்தையும் புலன்களின் அறிவையும் மட்டுமே நம்புபவர்கள். இந்த உலகத்தின் ஆழமான இயக்க விதிகளை புரிந்து கொள்வதில்லை. என்ன கருத்து? இந்த முதல் இரண்டு வரிகள் நாம் உலகத்தை வெறும் புலனறிவால் மட்டும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை வலியுறுத்துகின்றன. புறத்தோற்றங்களுக்கு அப்பால் உலகத்தை இயக்குகின்ற நுட்பமான சக்திகள் மற்றும் தத்துவங்கள் உள்ளன. அடுத்த வரி விண்ணுருவாரையும் வினியுருவாரையும். விண்ணை அடைபவர்கள் இங்கே ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் அல்லது முக்தி பெற்றவர்களை குறிக்கலாம். அடுத்து தங்கள் கர்ம வினைகளின்படி பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருப்பவர்கள். ஒவ்வொருவரின் செயல்களும், அதாவது வினைகள், அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. இந்த வினைகளின் காரணமாகவே ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. என்ன கருத்து இது? இந்த வரி ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைந்தவர்களையும் கர்ம வினைகளின் பிடியில் சிக்கியிருப்பவர்களையும் குறிப்பிடுகிறது. இவர்கள் இருவருமே காலத்தின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களே. அடுத்த வரியில் என்ன சொல்லுகிறார்? எண்ணப்படுகின்ற முப்பது தத்துவங்களில் சைவ சித்தாந்தத்தின்படி ஆன்மா, உலகம், இறைவன் ஆகிய மூன்று நித்திய பொருள்களும் மாயை, கன்மம், வினை போன்ற பல்வேறு தத்துவங்களும் உள்ளன. இவை முப்பத்தாறு தத்துவங்களாக கூறப்பட்டாலும் இங்கே முப்பது என்பது பொதுவாக எல்லாவற்றையும் குறிக்கும் ஒரு எண்ணாக இருக்கலாம். இரண்டு தொழில்களாக மாறும். ஈர்ந்தொழில் ஆமே என்று கூறுகிறாரே, இரண்டு தொழில்களாக மாறும். இந்த இரண்டு தொழில்கள் பொதுவாக பிறப்பு மற்றும் இறப்பு அல்லது சிருஷ்டி, அதாவது உருவாக்கம் மற்றும் சங்காரம், அழிப்பு என்று கொள்ளப்படுகின்றன. காலமானது இந்த முப்பது தத்துவங்களையும் இறுதியில் இந்த இரண்டு அடிப்படை இயக்கங்களுக்குள் கொண்டு வந்துவிடும். இதன் கருத்து என்ன? இந்த கடைசி வரி காலத்தின் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் தன்மையை விளக்குகிறது. இந்த உலகம் பல்வேறு தத்துவங்களால் இயங்கினாலும் காலத்தின் சுழற்சியில் எல்லாமே பிறப்பு மற்றும் இறப்பு என்ற இரண்டு நிலைகளுக்கு உட்பட்டே இருக்கும். எதுவும் காலத்தை வெல்ல முடியாது. மொத்தத்தில் இந்த பாடலின் பொருள், உலகத்தை வெறும் புறக்கண்களால் பார்ப்பவர்கள் அதன் உள்ளார்ந்த இயக்கத்தை அறிய மாட்டார்கள் என்றும், ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள் ஆனாலும் சரி அல்லது கர்ம வினைகளின்படி பிறப்பு இறப்பு சுழற்சிகளில் இருப்பவர்கள் ஆனாலும் சரி, எல்லாவற்றையும் காலமானது தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது என்றும் கூறுகிறது. காலத்தின் போக்கில் எண்ணற்ற தத்துவங்கள் இறுதியில் பிறப்பு மற்றும் இறப்பு என்ற இரண்டு அடிப்படை நிலைகளாக மாறிவிடுகின்றன. இது காலத்தின் எல்லையற்ற ஆற்றலையும் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தன்மையையும் உணர்த்துகிறது. கண்ணதும் காய்கதிரோனும் உலகை உன்னின்று அளக்கின்றதொன்றும் அறியார். விண்ணுருவாரையும் வினையுருவாரையும் எண்ணுரு முப்பதில் ஈர்ந்தொழிலாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.